ஏழாவது நாளாகவும் தொடரும் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலின் சமீபத்திய வான்வழி தாக்குதலை கொடூரமான ஆக்கிரமிப்பு செயல் என்றும் மேற்கு ஆசியாவில் மிகப்பெரிய போரை ஏற்படுத்தும் அபாயம் இருப்பதாகவும் வடகொரியா எச்சரித்துள்ளது. இது குறித்து வடகொரிய அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல் மிக கடுமையானது. மேற்கு ஆசியாவில் முழுமையான போர் அபாயத்தை இஸ்ரேல் ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தியுள்ள தாக்குதல் ஒரு நாட்டின் இறையாண்மையையும் உலக ஒருமைப்பாட்டையும் மீறுவதாக உள்ளது. அது மட்டுமின்றி மனித குலத்திற்கு எதிரான மன்னிக்க முடியாத குற்றம் என இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தீவிரமான போர் இன்று ஏழாவது நாளை எட்டியுள்ளது. இந்த நிலையில் வடகொரிய அரசு நடத்தும் செய்தி நிறுவனமான KCNA வெளியிட்ட அறிக்கையை மேற்கோள் காட்டியுள்ள யோன்ஹாப் நாளிதழ் செய்தியில், அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகளின் ஆதரவுடன் செயற்படும் இஸ்ரேல் மேற்கு ஆசியாவில் அமைதியை சீர்குலைக்கும் புற்றுநோய் போன்ற நாடு என்றும் எச்சரித்துள்ளது.